ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை எல்லாம் இந்த ஆன்மீக சேனல் மூலியமாக சந்திக்கிறதுல நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களாம் என்னோட வரும்பொழுது இன்னும் நிறைய விஷயங்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கி வைகாசி விசாகம் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். முருகப்பெருமானை பற்றி நான் பல விளக்கங்களை, பல விஷயங்களை, நிறைய விஷயங்கள்னு சொல்லலாம். பல விஷயங்கள்னு சொல்கிறத நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு இந்த ஆன்மீக சேனல் மூலியமாக நிறைய சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த வைகாசி விசாகத்துக்கும் முருகன் பெருமானுக்கும் உள்ள தொடர்பும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சின்ன பதிவு கொடுக்குறேன். முருகன் அவதரித்த நாள் வைகாசி விசாகம். இந்த வருஷம் அதாவது இருபத்தி இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வைகாசி ஒன்பதாம் தேதி வைகாசி விசாக நாள் வருகின்றது. இந்த நாளில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனைகள் இவைகள் எல்லாமே நடைபெறும். அன்று நாளில் நம்ம என்ன பண்ணோம்னா, முதல்ல சிவன் பார்வதியை வழிபட முருகனாலும் முழுவதுமாக நமக்கு கிட்டும். திருச்செந்தூர் முருகனுக்கு வசந்த விழா நாளாக இந்த நாள் கருதப்படுகின்றது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு என்ன பண்ணுவாருன்னா, ரொம்ப விசேஷ அலங்காரங்கள்லாம் செஞ்சு அந்த வசந்த மண்டபத்தில் அவர் வந்து அருள் பாலித்து கொண்டிருப்பார். அங்கே எழுந்தருளி அனைத்து பக்தர்களுக்கும் அருள் பாலித்து கொண்டிருப்பார். இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா கண் குளிர்ச்சியான ஒரு காட்சியாக அமையும். இதை மறுபடியும் பார்க்கணும்னா அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அதனால அந்த நாள் நமக்கு மிகவும் முருகனுக்கு உகந்த நாளாக இருக்கின்றது. வசந்தம் என்றாலே மகிழ்ச்சி, குளிர்ச்சி என்பது பொருள். அன்றைய தினம் சிவன் பார்வதி முருகன் வழிபாடு என்பது கோடை நன்னாள்ல மனக்குளிர்ச்சி தருவதாக இருக்கும், மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அதனால அந்த நாள்ல நாம் வந்து என்ன பண்ணணும், முருகப்பெருமானை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறந்ததாகும். இதை தொடர்ந்து மறுநாள் பார்த்தீங்கன்னா விடையாட்சி விழா என்று நடைபெறும். அந்த நாள்ல அனைத்து முருகர் கோயில்களிலும் வழிபாடுகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் இவைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். அதில் நாம கலந்துக்கிட்டு நம்மனால முடிஞ்ச பொருட்களை என்ன பண்ணலாம், கோயில்களுக்கு நாம் கொடுத்து நம்ம அந்த வழிபாட்டுகளிலும் அபிஷேகங்களிலும் ஆராதனைகளிலும் நாம் கலந்து கொண்டு நாம் இறைவன் அருள் பெற வேண்டும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பால் குடம் அனுப்பாங்க. திருச்செந்தூரில் தான் ரொம்ப விசேஷமாக நடைபெறும். இந்த பால் குடம் இருக்கிற அழகும் சரி, அந்த பால் அபிஷேகம் பண்ணுற அழகும் சரி, நம்ம பார்க்கணுன்னா அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், திருச்செந்தூருக்கு போகணும். இல்லை அது போக முடியலன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அதுதான் முக்கியமானது. அதனால கண்குளிராக நம்ம என்ன பண்ணணும், காட்சியை பார்த்து நம்ம வந்து இறைவனை தொழ வேண்டும்.
முடியல, போக முடியலன்னா வருத்தப்பட வேண்டாம். இப்போ தொலைக்காட்சியிலையும் சரி, இல்லை நம்ம இப்போ நீங்கள் பார்க்குறீங்க யூடியூப் சேனல் சரி, எல்லோரும் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அதை பார்த்து தரிசனம் பண்ணால் கூட அது போதுமானது. எந்த முருகர் கோயிலில் போய் இறைவனை நினச்சி நம்ம வழிபட்டாலும் அந்த பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ விரதம்னு சொன்னேன்னா யார் வேணாலும் அன்றைக்கி விரதம் இருக்கலாம். இவங்க தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. காத்தால ஆறு மணி முதல் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் விரதம் இருந்து கோயில்களில் நடைபெறுகின்ற பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்த அன்னதானத்தை கொடுத்து கோயில் பிரசாதத்தை என்ன பண்ணணும், வழிபாடு செய்பவர்களுக்கெல்லாம் நம்ம விநியோகம் செய்யணும். அந்த மாதிரி செய்யறதுனால அந்த அன்னதானத்தை நாமளும் உண்டு, பிறருக்கும் கொடுப்பதனால நமக்கு மிக்க பலன் கிடைக்கும். விரதம் இருப்பவர்கள் வந்து விரதம் இருந்து அன்னதானம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், அன்னதானம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் விரதத்தை கை கடைபிடி கைவிடும் பொழுது முருகனுடைய பலன் நிச்சயமாக அவர்களுக்கு அங்கே கிடைக்கும். வீட்டு பூஜைகள் முடிந்த பின்பு, இப்போ நம்ம வந்து கோயிலில் போக முடியல அப்படின்னா வீட்டில் பூஜை பண்ணலாம். இந்த வீட்டு பூஜைகள்லாம் முடிந்த பின்பு நாம் என்ன பண்ணணும், அந்த பிரசாதம் நம்ம என்ன படைக்கிறோமோ அந்த பிரசாதத்தை நாலு பேருக்கு கொடுத்தா கூட அதுவும் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கணும். இப்போ திருமண தடை உள்ளவர்கள், பிரிந்த தம்பதியினர், இவங்கெல்லாம் ஒன்று சேர, பிறந்த தம்பதியினர் வந்து ஒன்று சேரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் குடும்ப பிரச்சனை உள்ளவர்கள், தொழில் வளர்ச்சியில தடை உள்ளவர்கள், குழந்தை வரம் வேண்டி நிற்பவர்கள், இவங்கெல்லாம் தான் அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை தரக்கூடியது. நிச்சயமா அவங்களுடைய எண்ணங்கள் வந்து ஈடு ஈடேறுவதற்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வழிபாடுகள்னு சொன்னால் எப்பொழுதுமே முருகனுக்கு வழிபாடுகள் நாம் எப்படி செய்கிறோமோ அதே போலதான் வண்ண மலர்களால் நூற்றி எட்டு போற்று சொல்லி பக்தி பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, ஸ்கந்த கவசம், ஸ்கந்த குரு கவசம் போன்றவற்றையெல்லாம் சொல்லி நாம் என்ன பண்ணணும், இறைவனை வழிபட்டு தேங்காய், பழம், பூ, வெத்தலை பாக்கு இவற்றோடு சக்கரை பொங்கல் ஒன்று வச்சு அப்பம் ஒன்று முடிஞ்சால் அப்பம் பண்ணலாம். பண்ணி இவற்றை நைவேத்தியமாக படைத்து நாம் வந்து அன்னைக்கு விக்கிரகம் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் செய்யணும். அந்த நைவேத்தியங்களெல்லாம் இறைவனுக்கு படைத்து முக்கியமாக கூடுமானவரை நம்ம ஒரு அஞ்சு அபிஷேகம் அன்னைக்கு சாமிக்கு வந்து கோயில்லையும் சரி, இல்லை வீட்டில் விக்கிரகம் இருந்தால் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு பால், ஒரு இளநீர், தேன், தயிர், பஞ்சாமிர்தமோ இல்லை வந்து பன்னீர் ஏதோ ஒரு அஞ்சு பாட்டில்ஸ் நீங்கள் வாங்கி கொடுத்தா கூட அது போதுமானதாக இருக்கும். அன்னதானம் என்பது ஒரு குளுமையான பொருட்களை நீங்கள் வந்து அன்னதானமாக கொடுக்கலாம். அதுக்கு வந்து இந்த வெயில் நாள் அப்படின்றதுனால நீர்மோர், பானகம், சக்கரை பொங்கல் போன்றவற்றை நீங்கள் அன்னதானமாக கொடுக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து இறைவன் அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் வைகாசி விசாகம். ஏற்கனவே முருகனுக்கு சொன்னது தான், அதே தான் திருப்பி வரப்போகுது. ஆனால் இந்த நாளில் முக்கியமாக பார்க்கணுன்றது முக்கியமானது. யார் யார் இன்னைக்கு விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டோம். அதே நேரத்தில் அந்த விரதத்தை கடைப்பிடிக்கும் பொழுது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத சொல்லிட்டோம். அன்னதானம் என்ன செய்யலான்றதுன்னு சொல்லிட்டோம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வந்து இந்த இறைவனுக்கு செய்து அந்த முருகப்பெருமானுடைய அருளை முழுவதுமாக நீங்கள் நிச்சயமாக பெறணும். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் அரஹர மகாதேவா, சம்போ மகாதேவா. அனைவருக்கும் நலம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறொரு தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Subscribe to my channel and please press the bell icon for more videos.